என்னப்பா ரமேஷ், இன்னும் ரிங்க கையிலேயே வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சட்டுப்புட்டு நீ என் மருமக கையில போட்டு விடு. என்ன ஷாலினி மேடம், ரிங்க போட்டுடலாமா?
ம்.
அட பாருடா வெக்கத்தை. ம் சரி, உன் கையை கொடு.
கடவுளே, என் கண்ணு முன்னாடி என் அக்கா வாழ்க்கை அழிஞ்சு போகுதே. ஆனா என்னால தடுக்க முடியலையே. இந்த ராஜு எங்க போனாலும் தெரியல. யாரையோ கூட்டு வரேன்னு போனான், இன்னும் ஆளையே காணோம். அவன் வர்றதுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிரும் போலயே. கடவுளே, நீ தான்ப்பா எப்படியாவது இந்த என்கேஜ்மெண்ட்டை தடுத்து நிறுத்தணும். யார் இந்த பொண்ணு? ஓ, இதுதான் ராஜீவ் கூட்டு வரேன்னு சொன்ன பொண்ணா? டேய் ரமேஷ், இத்தோட உன்னோட சாப்டர் க்ளோஸ்.
அச்சச்சோ, இவ எதுக்காக இங்க வந்திருக்கா?
யார் இந்த பொண்ணு? இவ எதுக்காக என்கேஜ்மெண்ட் நிப்பாட்ட சொல்றா?
அது அதுதான் ஷாலினி எனக்கும் புரியல. இந்த பொண்ணு அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா அதே பொண்ணு தானே? இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கா?
என்னங்க சொல்றீங்க? ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்களா?
ஆமாம்மா, இந்த பொண்ணுக்கு அபார்ஷன் பண்றதுக்கு தான் நம்ம மாப்பிள்ள அன்னைக்கு கூட வந்திருந்தாரு.
என்ன
ஹே ஷாலினி, நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா, அங்கிள்கே அன்னைக்கு தெரியும். அங்கிள் அதை நீங்களே சொல்லுங்களேன். ஆமாமா, அன்னைக்கு மாப்பிள்ள அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கூட வந்திருந்தாரு. ஆனா இப்ப எதுக்கு அந்த பொண்ணு வந்து என்கேஜ்மெண்ட் நிப்பாட்டுறா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ம், இந்த மீராக்கு திடீர்னு என்னதான் ஆச்சு? இவளுக்கு சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட என்கேஜ்மெண்ட்டே வந்து நிப்பாட்டுவா. டேய் ரமேஷ், யாருடா அந்த பொண்ணு? அப்பா, அவ என்னோட ஃப்ரெண்டு மீராப்பா.
ஃப்ரெண்டுன்னு சொல்ற, அப்புறம் எதுக்கு என்கேஜ்மெண்ட் நிப்பாட்ட சொல்றா?
மா, எனக்கும் அதுதான் புரியல, என்னன்னு தெரியல. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அவட்ட பேசிட்டு வரேன்.
எதுக்கு திரும்பியும் அவளை மிரட்டி பொய் சொல்ல வைக்கிறதுக்கா?
ஏமாடி பூஜா, என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இவனை பத்தி எனக்கு முதல்லயே தெரியும். எப்படியாவது ஒரு எவிடன்ஸோட இவனை கையும் களவுமா பிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். இவன் சரியான ஃப்ராடுப்பா. பூஜா, என்னடி சொல்ற? ஆமா ஷாலினி, நான் இதுதான் உனக்கு ஆரம்பத்துல இருந்து புரிய வைக்கணும்னு ட்ரை பண்றேன். ஆனா நீ எங்க நான் சொல்றத காதுலயே வாங்க மாட்டேற. அப்பாக்காக அப்பாக்காகன்னு சொல்லி உன்னோட லைஃபை நீயே ஸ்பாயில் பண்ணிக்கணும்னு நினைக்கிற. இங்க என்ன தாண்டி நடக்குது? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். அத நான் சொல்றேன் ஆண்டி.
ஏமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? இதனால திடீர்னு வந்து என்கேஜ்மெண்ட் நிப்பாட்ட சொல்ற?
இங்க பாருங்க அங்கிள், நீங்க முதல்ல என்ன மன்னிச்சிருங்க.
என்ன, நான் உன்னை மன்னிக்கணுமா? என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன் அங்கிள். பெரிய பொய் சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அங்கிள். இந்த பொண்ணு என்ன சொல்றா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பூஜா, நீயாவது சொல்லுடி, என்னதான் நடக்குது?
இங்க பாருமா, நீ என்கிட்ட என்ன போய் சொன்ன? எதுவா இருந்தாலும் பதட்டப்படாம பயப்படாம சொல்லு. நான் உனக்கும் அப்பா மாதிரி தான், தயங்காம சொல்லுமா. இந்த ஆள் வேற வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கான், அப்பா மாதிரி தம்பி மாதிரின்னு. ஷெட், இன்னைக்கு என்னோட பிளான் ஃபுல்லா சொதப்ப போகுது. அதான் அந்த தாராவால, இப்ப இந்த மீராவால. இவளுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு? இங்க வந்து உண்மையை சொல்ற அளவுக்கு அவள் தைரியம் கிடையாதே. என்ன நடந்திருக்கும்?
இங்க பாரு மீரா, நீ என்ன சொல்ல வரியோ அதை பயப்படாம சொல்லு. கண்டிப்பா கண்டிப்பா இப்ப நான் உண்மையை தான் சொல்ல போறேன். நான் சொன்ன பொய் தினம் தினம் எனக்கு கொன்னுகிட்டு இருக்கு.
என்ன மீரா, என்ன பொய்? கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன். அங்கிள், உங்ககிட்ட ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு நான் சொன்னது எல்லாமே பொய். ரமேஷ்க்கும் இந்த குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொன்ன எல்லாமே பொய் அங்கிள். உண்மை என்னன்னா இந்த குழந்தைக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு ரமேஷ் தான். ரமேஷ் மட்டும்தான்.
என்னம்மா சொல்ற? அன்னைக்கு ரமேஷ் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பொய் சொன்னாருன்னு தானே சொன்னேன்.
ஆமா அங்கிள், அன்னைக்கு நான் சொன்னேன் அது எதுவுமே உண்மை கிடையாது அங்கிள். அது எல்லாமே இந்த ரமேஷால தான். இந்த ரமேஷால தான் நான் அப்படி பேசினேன்.
என்னம்மா சொல்ற? அங்கிள், இதுக்கு பிறகு நடந்த உண்மைய நான் சொல்றேன் அங்கிள். இந்த ரமேஷ் இருக்கானே, இவன் ஒரு சரியான அயோக்கியன், ஃப்ராடு பையன் அங்கிள். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு இவ பொய் சொல்லும் போதே எனக்கு தெரியும் இவ சொல்ற எதுவுமே உண்மை இல்லைன்னு. ஆனா என்னால அன்னைக்கு ப்ரூவ் பண்ண முடியல. அதனாலதான் அங்கிள் அமைதியா இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சப்போ இவன் அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணிருக்கான் அங்கிள். என்ன?
ஆமா அங்கிள், நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த பொண்ணு. நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவ. எங்க வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாங்க. என்ன கொல்றது என்ன, அவங்களும் தூக்கு மாட்டி செத்து போவாங்க. அதுக்கு பயந்துதான் இவன் சொன்ன எல்லா பொய்யும் நான் சொன்னேன். ஏன்னா இவன் என்ன மிரட்டுறான். உண்மையை சொன்னா எங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுவேன்னு சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்ணான். எனக்கு வேற வழி தெரியல அங்கிள். அதனாலதான் இந்த குழந்தை இவனோடது இல்லைன்னு நான் அன்னைக்கு போய் சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்க அங்கிள்.
அங்கிள் இல்ல அங்கிள், இவ ராஜு கூட சேர்ந்துட்டு ஏதோ பொய் சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ டிராமா பண்றாங்க. ஏய், நான் எதுக்குடா டிராமா பண்ணணும்? நீ என்ன எனக்கு மாமனா மச்சானா? உன் கல்யாணத்தை நிறுத்துறதுல எனக்கு என்னடா பிரயோஜனம் சொல்லு? ஃப்ராடு, பக்கா நம்பர் ஒன் ஃப்ராடுடா நீ. இவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஷாலினியோட வாழ்க்கையே கெடுக்க பாத்திருப்ப. ஏய் நிறுத்துடா. இங்க பாருடா ரமேஷ், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா மரியாதை கெட்டுடும். ஒழுக்கமா என் வீட்டை விட்டு வெளியே போயிரு. போடா மொத வெளியில. டேய் சதாசிவம், என் பையன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. சத்தியமா இவன் எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாதுடா. தயவு செய்து முடிஞ்சா என்ன மன்னிச்சிருடா.
சரியா விசாரிக்காம ஒரு அயோக்கியனுக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க பார்த்தோமேங்க.
ஆமாமா சாந்தா, அதை நினைச்சா எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்ல வேளை தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு அவனை பத்தி நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது கல்யாணத்துக்கு பிறகு தெரிஞ்சிருந்தா அப்பா அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இல்ல இல்ல, உனக்கு தான்ப்பா ராஜீவ் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிப்பா. அங்கிள், தேவையில்லாம பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. இதுல என்ன இருக்கு? நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன். ஷாலினி எனக்கு தங்கச்சி மாதிரி. அவளுக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு கஷ்டம் இல்லையா?
ரொம்ப thanks Rajiv uncle. என்ன தயவு செய்து மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்.
மடி ஷாலினி, இந்த அப்பாவை மன்னிச்சிருடா.
அப்பா, தேவையில்லாம நீங்க ஏன்பா என்கிட்ட சாரி கேக்குறீங்க? ம், இதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு நான் மறந்துடுறேன். சரியா? நீங்களும் மறந்துடுங்கப்பா ப்ளீஸ். ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஹே வாட்ஸ் டியூட், இதெல்லாம் ஒரு விஷயமா? என் மச்சினிச்சிக்காக நான் இதை கூட செய்யாட்டி எப்படி? ம்.
டேய் ஆரம்பிச்சிட்டியா? ம் நடத்துங்கடா நடத்துங்க, நான் கிளம்புறேன். டேய் உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? என் அக்காடாவ அவ முன்னாடி எப்படி பேசிட்டு இருக்க? Do you have any sense?
No sense.
Nonsense.
Hey, what a rhyming D.
டேய் நிறுத்துடா. ஆமா எப்படிடா அந்த பொண்ணை கரெக்ட் டயத்துக்கு கூட்டு வந்த? நீ எங்க வருவியோ மாட்டியோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு எனக்கு ஒவ்வொரு நேரமும். நல்ல வேளை கரெக்ட் டயத்துக்கு கூட்டு வந்து கரெக்டா என்கேஜ்மெண்ட்டை நிப்பாட்டிட்டேன். <laughs> எனக்கு இப்பதான்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ரமேஷ் எப்படிலாம் பேசினா தெரியுமா? என் முன்னாடியே ரொம்ப திமிரா பேசினாடா. ம் இப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல நம்ம யாருன்னு.
சரி, நீ ஆசைப்பட்டதை நான் செஞ்சுட்டேன். எனக்கு எதுவும் கிஃப்ட் இல்லையா?
என்ன கிஃப்டா? சரி சொல்லு, என்ன வேணும்?
எனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு நானே எப்படி கேக்குறது?
டேய் கிஃப்ட் தானடா, அதுக்கு ஏன்டா இப்படி வலிகிற?
ஏய் போடி, எதுவுமே புரியாத மாதிரி பேசுவா. எனக்கு தேவையான கிஃப்ட் உன்கிட்ட தானே இருக்கு.
டேய் நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு மார்க்கமா தான்டா பேசுற. இங்க பாரு, இப்ப இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல.
ஏன்
ஏன்னா அது அப்படித்தான்.
அப்படியெல்லாம் முடியாது, எனக்கு ஏன்னு தெரிஞ்சாகணும்.
டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு கலவரமே நடந்து போச்சு தெரியுமா?
ஏய், அத பண்ணதே நான் தானடி, என்னமோ எனக்கே எடுத்து சொல்ற.
டேய் முட்டாள் முட்டாள், நீ செஞ்சதா இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பின்ன வேற என்னவா?
டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாரா பயங்கரமா கத்துற சத்தம் கேட்டுச்சுடா. போய் பார்த்தா
என்னடி என்ன சொல்ற? என்ன நடந்துச்சு?
டேய் அவ என்ன சொன்னானா,
என்னடி வேகமா சொல்லி தொலையேன்.
அவகிட்ட ரவி தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொல்றாடா.
ஹேய், அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. ஏன்னா ரவி அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது.
டேய் எனக்கும் புரியுதுடா, நானும் ரவி சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், அவன் அப்படி கிடையாது. ஆனா தாரா சொல்றது எப்படி பொய்யா இருக்கும்?
அப்படின்னா இப்ப நீ என்ன சொல்ல வர? ரவி தான் தப்பு பண்ணிருப்பான்னு சொல்ல வரியா?
இல்லடா நான் அப்படி சொல்ல வரல.
பின்ன எப்படி சொல்ல வரியா? நீ சொல்றதுக்கு அர்த்தம் அதுதான்டி. உன் தங்கச்சி தாரா பொய் சொல்லலைனா அப்ப இதுதானே உண்மைன்னு நீ நினைக்கிற? இத பாருடி, நான் அடிச்சு சொல்றேன், என் மச்சான் ரவி சைடு தப்பே இருக்காது.
அப்படியா? அப்ப என்ன சொல்ல வர? தாரா மேலதான் தப்புன்னு சொல்ல வரியா?
ஆமா.
இங்க பாரு ராஜீவ், பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசு. அவ என்னோட தங்கச்சி, என் தங்கச்சியை பத்தி என்கிட்டயே தப்பா பேசுறியா?
ஏன் உன் தங்கச்சியா இருந்தா அவ தப்பு பண்ண மாட்டாளா?
ஸ்டாப் it Rajiv, போதும், இத்தோட உன் பேச்சை நிப்பாட்டிக்கோ, நான் கிளம்புறேன்.
ஆ போடி போ, எனக்கு என்னவா? உன்கிட்ட பேசணும்னு எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல. ரொம்ப இந்த ஓவரா பண்றா. அப்படி என்னதான் நடந்திருக்கும்? ரவி எங்க போனா? அவனை ஆளையே காணுமே. முதல்ல ரவியை பார்த்து பேசணும், அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும்.